Hi friends, இது B R Walks and Talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள், நாடகங்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். நல்ல நல்ல கதைகள் நம்ம சேனல்லேருந்து கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை பாவத்தின் தந்தை யார், ஒரு சிறுகதை. இந்த உலகத்துல நிறைய பேருக்கு பாவம் புண்ணியம் அப்படிங்கிறதுல எல்லாம் நம்பிக்கை இருக்கு. ஸோ பாவத்தின் தந்தை யார் அப்படிங்கிற கேள்விதான் இந்த கதையுடைய தலைப்பே. அப்ப இந்த கேள்விக்கு பதில் இருக்கா? ஸோ பதில் இல்லைன்னா அது எப்படி, அதுக்குன்னு ஒரு எப்படி கேள்வி இருக்கும்? பதில் இருந்தா, கேள்வி இருந்தாவே அதுக்கு பதில் இருக்கணும் இல்லையா? சரி, கதைக்குள்ள போய் இந்த கேள்விக்கான பதில் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பாவத்தின் தந்தை யார் சிறுகதை. அரசன் ஒருவனுக்கு திடீரென்று சந்தேகம் ஒன்று வந்தது. பாவத்தின் தந்தை யார்? அரசவையில் இருந்த பண்டிதரை தனது நண்பன் போலவே அவன் நடத்தி வந்தான். அவரை நோக்கி, பாவத்தின் தந்தை யார்? இதற்கான சரியான பதிலை நீங்கள் சொல்ல வேண்டும். பண்டிதருக்கோ பெரும் குழப்பம் ஏற்பட்டது. யார் பாவத்தை உருவாக்கினார்கள்? யாரை பாவத்தின் தந்தை என்று சொல்வது? அவரது முகத்தில் நிலவிய குழப்பத்தை கண்ட அரசன், சரி, இதற்கு உடனடியாக பதில் சொல்ல வேண்டாம். ஒரு வாரத்திற்குள் பதில் சொல்லுங்கள். ஆனால் சரியான பதிலை சொல்லாவிட்டால் தகுந்த தண்டனை உண்டு என்று எச்சரித்தான் மன்னன். வீடு திரும்பிய பண்டிதர் தனக்கு தெரிந்த நூல்களை எல்லாம் புரட்டினார். சரியான பதிலை காணோம். தெரிந்தவர்களிடம் கேட்டு பார்த்தார். அவர்கள் உதட்டை பிதுக்கினர். நாட்கள் கழிந்தன. ஊரில் ஓடும் நதிக்கரையின் ஓரமாக சோகமான முகத்துடன் அவர் நடந்து சென்று கொண்டிருந்தார். நாளைக்குள் பதில் சொல்ல வேண்டுமே. அவர் முகத்தில் நிலவிய குழப்பத்தை பார்த்த தாசி ஒருத்தி பண்டிதரை அழைத்தாள். என்ன பண்டிதரே, எப்போதும் உற்சாகமாக போவீர்கள், இன்று ஒரே சோகமாக இருக்கிறது உங்களுடைய முகம், என்ன விஷயம் என்று கேட்டாள். பண்டிதர், பாவத்திற்கு தந்தை யார் என்று தெரியாமல் தவிக்கிறேன் என்று புலம்பினார். அட, இது தெரியாதா? எனக்கு தெரியுமே என்று அவள் லேசாக புன்னகைத்தபடி சொன்னாள். பண்டிதருக்கு தூக்கி வாரி போட்டது. இவ்வளவு நம்பிக்கையுடன் சொல்கிறாளே, பதில் தெரியும் என்று. பதிலை சொல்லேன் என்று கெஞ்சினார் பண்டிதர். சொல்கிறேன், ஆனால் இங்கு அல்ல, எனது வீட்டிற்கு வாரும், அங்கு வரதட்சணையாக ஒரு பொன்காசு தருகிறேன் என்ற அவள் ஒரு பொன்காசை தந்தாள். அதை வாங்கிக் கொண்ட பண்டிதர் தன்னுடைய மனதிற்குள் இதற்கு ஒரு பிராயச்சித்தம் செய்து கொள்ளலாம் என்று தனக்குத்தானே சமாதானம் செய்து கொண்டார். தாசியின் வீட்டை அடைந்த பண்டிதர், இப்போது பதிலை சொல்லேன் என்று கேட்டார். என்னுடைய படுக்கை அறைக்கு வாருங்கள், இருபது பொற்காசு தந்து பதிலை சொல்கிறேன் என்றாள் அவள்.
பண்டிதர் அவளது படுக்கை அறைக்கு சென்றார். அடடா, என்ன அற்புதமான சயன அறை! சரி, இப்போதாவது பதிலை சொல்லேன் என்றார் பண்டிதர். வந்தது வந்தீர்கள், என் மடியில் அமர்ந்து கொண்டு பதிலை கேளுங்கள். வாயில் கொஞ்சம் சுவையான மாமிசத்தை வேறு சாப்பிடலாம் என்றாள் அவள். சும்மா உட்கார வேண்டாம், நூறு பொற்காசுகள் தருகிறேன். என் மார்பை அலங்கரிக்கும் வைர மாலையையும் கூடவே தருகிறேன் என்றாள் அவள். பண்டிதருக்கு அவள் மார்பில் அலங்கரிக்கும் வைர மாலை கண்களை கவர்ந்தது. சரி, பெரிதாக பிராயச்சித்தம் செய்து கொள்ள வேண்டியதுதான் என்று அவர் மனதை சமாதானப்படுத்திக் கொண்டு அவளுடைய மடியில் படுத்தார். ஒரு மாமிச துண்டை கையில் எடுத்து வாயில் போட இருந்த தருணம் அந்த தாசி திடீரென எழுந்தாள். பண்டிதரை தூக்கி தள்ளியதோடு பலார் என்று ஒரு அறை அவரது கன்னத்தில் விட்டாள். பண்டிதர் துடிதுடித்து போனார். இப்போது தெரிந்ததா விடை? பாவத்தின் தந்தை ஆசை. பண்டிதரே, பேராசை. தெரிந்ததா பதில் இப்போது? தாசியின் குரல் பண்டிதரின் மனதில் ஆழ பதிந்தது. அவருக்கு க்ஷண நேரத்தில் ஞானம் கிட்டியது. கையில் இருந்த பொற்காசுகளை எல்லாம் தூக்கி எறிந்தார். சாலை வழியே விடை தெரிந்துவிட்டது, விடை தெரிந்துவிட்டது என்று கத்திக்கொண்டே ஓடலானார். நேராக அரண்மனைக்கு சென்ற பண்டிதர் மன்னரை சந்தித்தார். மக்கள் கூட்டமும் பெருகிவிட்டது. மன்னா, விடை தெரிந்துவிட்டது, எனக்கு விடை தெரிந்துவிட்டது, பாவத்தின் தந்தை யார் என்று எனக்கு தெரிந்துவிட்டது என்று சொல்லிக்கொண்டே நடந்ததை அனைத்தையும் அப்படியே சொன்னார். மன்னா, எனக்கு தகுந்த தண்டனை கொடுத்து விடுங்கள். பண்டிதராய் இருந்தும் ஒரு இழிவான காரியத்திற்கு இணங்கினேன். என்னை தேச பிரஷ்டம் செய்துவிடுங்கள் என்று உருக்கமாக வேண்டினார் பண்டிதர். ஆஹா, பாவத்தின் தந்தை பேராசையா? சரியான பதில், சரியான பதில் என்று மகிழ்ச்சியுடன் கூவிய மன்னன் பண்டிதரை நண்பன் என்ற முறையில் கட்டி கொண்டார். நாட்டை விட்டு வெளியேற்றுவதா? ஒரு காலும் இணங்க மாட்டேன் அதற்கு. உங்களுக்கு ஞானம் வந்துவிட்டதை நான் உணர்கிறேன். இந்த கணம் முதல் நீங்களே எனது குரு. ஒரு நாளும் தவறான வழியில் செல்ல முடியாத நீங்களே எனக்கு தகுந்த வழிகாட்டி. என்னை சீடனாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றான் மன்னன். பண்டிதரை அடிபணிந்து வணங்கினான். ஆமாம், பாவத்தின் தந்தை பேராசைதான்.